ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பகவான் இந்த பூமிக்கு வந்து ஆத்மாக்களாகிய நமக்கு அலங்காரம் செய்கின்றார். நமக்குள் சக்திகளை நிரப்புகின்றார். முழுமையான ஞானத்தை நமக்கு கொடுத்து பாபா கூறுகின்றார், குழந்தாய், எப்பொழுதும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். நீங்கள் பயம் அற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்று கூறுகின்றார். நான் உனக்கு துணைவனாக இருந்து கொண்டு அனைத்து காரியங்களிலும் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். எப்பொழுதும் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டால் போதும். அது என்னவென்றால், ஆயிரம் கரங்கள் கொண்ட சிவபாபா என்னுடன் இருக்கின்றார் என்று. என்னுடைய சக்திகள் அனைத்தும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய மனோபலம் அதிகரித்து கொண்டே செல்லும். அப்பொழுது சிறு சிறு விஷயங்களைக் கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். மனிதர்கள் சிறு விஷயங்கள் முன்னால் வந்தால் பயந்து விடுகின்றார்கள். வரக்கூடிய விஷயங்கள் சிறியதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இவர்கள் சிந்தித்து சிந்தித்து சிறு விஷயங்களையும் பெரியதாக மாற்றிவிடுகின்றார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை பாபாவிற்கு கொடுத்து விட்டோம். அவருடைய காரியங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்றோம். ஆகவே அவர் நம்மை மிகவும் பாதுகாப்பாக, மிகவும் கேர் செய்கின்றார். நம் மீது மிகுந்த கவனம் செலுத்துகின்றார். இதில் நமக்கு முழு நம்பிக்கை வேண்டும். அவருடைய சக்திகள் மீது நம்பிக்கை, அவருடைய காரியங்கள் மீது நம்பிக்கை, அவருடைய ஞானத்தின் மீது நம்பிக்கை, அவர் செய்யும் உதவிகள் மீது நம்பிக்கை. யுகம் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதில் முழு நம்பிக்கை. ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் கணக்கு வழக்குகளை முடித்துக்கொண்டு நம்முடைய வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சமயம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அனைவரின் கணக்கு வழக்கு முடியப் போகின்றது. ஐந்தாயிரம் வருடத்தின் விளையாட்டு முடியப் போகின்றது. நீங்கள் அனைவரும் வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். சிவபாபா மகா காலன் ரூபத்தில் அனைவரையும் அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றார். அவர் கண்டிப்பாக அழைத்துச் செல்வார். இதில் முழு நம்பிக்கை. அநேக விதமான விஷயங்களிலிருந்து நாம் விடுபட்டு கவலையற்ற மகாராஜாவாக நம்மை பாபா மாற்றிவிடுவார். இந்த உலகத்தில் அதிகமான சிந்தனைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு காரியத்தை பற்றியும் மனிதர்கள் அதிகமாக சிந்திக்கின்றார்கள். எதிர்காலத்தின் சிந்தனை இருக்கின்றது. நிகழ்காலத்தை பற்றியும் கவலைப்படுகின்றார்கள்.
ஒரு சிலருக்கு பணத்தை பற்றி கவலை இருக்கின்றது. ஒரு சிலரின் குழந்தை திருமணம் ஆகவில்லை என்ற கவலை இருக்கின்றது. சிலரின் குழந்தை தவறான நட்பில் சென்று விடுகின்றார்கள், அதை பற்றி கவலை அவர்களுக்கு இருக்கின்றது. இவர்களின் எதிர்காலம் என்னவாகும் என்று சிந்திக்கின்றார்கள். உறவுகளில் விரிசல் அதிகரிக்கின்றது. இது போன்ற அநேக விதமான சிந்தனைகளில் மனிதர்கள் மூழ்கி இருக்கின்றார்கள். இவை அனைத்தின் மீதும் ஞானத்தின் பிரயோகம் செய்ய வேண்டும். ஒருவர் மீது முழு நம்பிக்கை, ஒருவரின் பலத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். பாபாவின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் குறைந்துவிடும். சர்வ சம்பந்தம் வைத்து பாபாவிடம் அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அப்பொழுது கவலையற்ற மகாராஜாவாக இருந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் உலா வருவோம். கலியுகம் என்ற இந்த முள் நிறைந்த காட்டில் நீங்கள் சிங்கத்தை போன்று உலா வர வேண்டும். மகாராஜா என்ற சுவமானில் நிலைத்திருந்து முள் நிறைந்த காட்டில் சிங்கத்தை போன்று நீங்கள் தனிமையில் உலா வர வேண்டும். நம்மிடம் நாம் உரையாடல் செய்ய வேண்டும். என்னவென்றால், சுயம் பகவான் துணைவனாக இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் கூறியிருக்கின்றார், குழந்தாய், அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து விதமான சிந்தனைகளையும் என்னிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு நீங்கள் கவலையற்ற மகாராஜாவாக இருங்கள் என்று கூறுகின்றார். எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள். என்னுடைய பொறுப்பாளி பாபா என்று கூறுங்கள். குழந்தைகளை வழிநடத்துபவர், குழந்தைகளுக்கு பொறுப்பாளர் சுயம் பகவான் நம்முடைய தந்தையாவார். இப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் சிந்திக்க வேண்டும்? நம்முடைய சக்திகள் மீது, நம்முடைய சிரேஷ்ட பாக்கியத்தின் மீது, குழந்தைகளின் சிரேஷ்ட பாக்கியத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையா? நம்முடைய யோகத்தின் சக்தியின் மீது சிரேஷ்ட வைப்ரேஷனை கொடுத்து அவர்களை நாம் மாற்ற முடியாதா? இது போன்று நமக்கு நாமே உரையாடல் செய்ய வேண்டும். இந்த விஷயங்கள் அனைத்தும் மிகவும் சிறியதாகும். நான் மிகப்பெரியவன். நான் முழு உலகத்திற்கும் நன்மைகளை மட்டும் செய்ய வேண்டும். என்னுடைய புண்ணியத்தின் கணக்கு என்னிடம் இருக்கின்றது. என்னுடைய வெற்றியை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. வெற்றி எனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் யாருக்கு கிடைக்கும்? இது போன்ற சிந்தனைகளை செய்து உங்களுடைய ஆத்மாவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரியுங்கள். பாபாவின் மீது முழுமையான விசுவாசம் இருக்க வேண்டும். பாபாவின் மீது நம்பிக்கையை அதிகரித்துக் கொண்டே செல்லுங்கள். நாடகத்தை பற்றி ஆழமாக சிந்தனை செய்யுங்கள். டிராமாவை பற்றிய ஞானத்தை புத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள். நாடகம் நன்மையை செய்யக்கூடியது. கல்பத்திற்கு முன்பு என்ன நடந்ததோ அதுவே திரும்பவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்தில் நான் ஹீரோ பாட்டுதாரி, பாக்கியவான் ஆத்மா ஆவேன். எனக்கு நன்மை மட்டுமே நடக்கும். இது போன்ற ஞான ரத்தினங்களை புத்தியில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் கவலையற்றவர்களாக இருப்பீர்கள். நம்முடைய உயர்ந்த ஸ்திதியின் மூலமாக பாபாவின் பெயர் முழு உலகத்திலும் பரவச் செய்யும். ஓம் சாந்தி.